இன்றைக்கு தமிழ்நாட்டில் புகழ்பெற்ற திட்டங்கள் இரண்டு மக்களிடையே மிகப்பெரிய அளவிலான பிரசித்தி பெற்று விளங்கி கொண்டிருக்கிறது. ungaludanstalin என்கின்ற மகத்தான திட்டமும், நலம் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற மனிதநேய திட்டமும் மிகப்பெரிய அளவில் மக்களை ஈர்த்திருக்கிறது. ungaludanstalin என்கின்ற இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை திங்கள் பதினைந்தாம் தேதி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் சிதம்பரம் நகராட்சியில் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த திட்டத்தை பொறுத்தவரை பத்தாயிரம் முகாம்கள் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டது. நகர்ப்புற பகுதிகளில் மூவாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு முகாம்களும், ஊரக பகுதிகளில் ஆறாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ரெண்டு முகாம்களும் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. நகர்ப்புறங்களை பொறுத்தவரை இந்த மூவாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு முகாம்களில் நாற்பத்தி மூன்று வகையான சேவைகளை பதிமூன்று துறைகளின் வாயிலாக அளிப்பதென்றும், ஊரக பகுதிகளை பொறுத்தவரை பதினைந்து துறைகளின் வாயிலாக நாற்பத்தி ஆறு சேவைகள் என்றும் அறிவிக்கப்பட்டது. நகர்ப்புறங்களை பொறுத்தவரை நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, எரிசக்தி துறை, கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்கள் நிறுவனங்களின் துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை என்று பதிமூன்று துறைகளின் வாயிலாக நாற்பத்தி மூன்று சேவைகள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தமிழ்நாடு முழுவதிலும் இது ஒவ்வொரு மாதத்திற்கும் மூவாயிரம் முகாம்கள் என்று திட்டமிடப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஜூலை பதினைந்தாம் தேதி முதல் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வரை மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தோரு முகாம்களும், ஆகஸ்ட் பதினைந்து முதல் செப்டம்பர் பதினாலு வரை ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பது முகாம்களும், செப்டம்பர் பதினைந்து முதல் அக்டோபர் பதினாலு வரை ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூன்று முகாம்களும், அக்டோபர் பதினைந்து முதல் நவம்பர் பதினாலு வரை எட்நூத்தி ஏழு முகாம்களும், ஆக மொத்தம் பத்தாயிரம் முகாம்கள் நடத்திட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு ஜூலை திங்கள் பதினைந்தாம் தேதி தொடங்கியதற்கு பிறகு இதுவரை தமிழ்நாடு முழுவதிலும் ஏழாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு முகாம்கள் வெற்றிகரமாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த ஏழாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு முகாம்களில் பல்வேறு கோரிக்கைகளுக்காக விண்ணப்பித்தவர்களுடைய எண்ணிக்கை ஐம்பத்தி ஐந்து லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. அந்த வகையில் இன்றைக்கு ஐம்பத்தி ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் வரப்பெற்று முடிந்தவரை விண்ணப்பங்கள் பெறுகிற அன்றைக்கே அனைத்து சேவை துறைகளும் அவர்களுடைய கோரிக்கையை நிவர்த்தி செய்து தந்து கொண்டிருக்கின்றது. மீத கோரிக்கைகளுக்கு ஏற்ப அவர்களுடைய கோரிக்கைகளை பரிசீலனை செய்து அதற்குரிய பதில்களை தந்து கொண்டிருக்கிறது. பெருநகர சென்னை மாநகராட்சியை பொறுத்தவரை இதுவரை முன்னூற்றி இருபத்தி மூன்று முகாம்கள் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த முன்னூற்றி இருபத்தி மூன்று முகாம்களில் அஞ்சு லட்சத்தி நாற்பத்தி ஐந்தாயிரத்தி அறுநூத்தி ஏழு பேர் விண்ணப்பித்திருக்கிறார்கள். அந்த வகையில் இவர்களுடைய அனைத்து விண்ணப்பங்களும் உடனடியான தீர்வு, பரிசீலனை என்கின்ற வகையில் மிக சிறப்பான முடிவுகளை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு ஒரே நாளில் சென்னை மாநகராட்சியில் மட்டும் பனிரெண்டு இடங்களில் இந்த முகாம்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு மண்டலம் பத்து வார்டு எண் நூற்றி நாற்பதில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த முகாமில் நானும் இந்த மண்டலத்தின் வார்டு குழு தலைவர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்களும், இந்த வட்டத்தின் மாநகராட்சி மன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் ஸ்ரீதர் அவர்களும், நம்முடைய பெருநகர சென்னை மாநகராட்சியின் மாவட்ட சுகாதார அலுவலர், பெருநகர சென்னை மாநகராட்சியின் மண்டல அலுவலர் மற்றும் செயற்பொறியா செயற்பொறியாளர்கள் உள்ளிட்ட அலுவலர்களோடு இந்த முகாமை சுற்றி பார்த்து எடுக்கப்பட்டு நட எடுக்கப்பட்டு வருகிற நடவடிக்கைகளை இன்றைக்கு ஆய்வு செய்திருக்கிறோம்.